என்னங்கடா இத்தனை பேர் விவாகரத்து வாங்கி வச்சிருக்கீங்க, கல்யாணமானதுக்கு அப்புறமா பிரிஞ்ச பிரபல ஜோடிகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுரேஷ் மேனன் ரேவதி. நடிகை ரேவதிக்கும் கேமராமேனும் டைரக்டருமான சுரேஷ் மேனனுக்கும் 1986ல கல்யாணம் நடந்துச்சு. சுரேஷ் மேனன் தயாரிச்ச புதிய முகம் அப்படின்ற படத்துல ரேவதி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட 27 வருஷங்கள் ஒன்னா சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் சில கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிட்டே பிரிஞ்சிருக்காங்க. 27 வருஷம் கழிச்சு கூட பிரியறதுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செல்வராகவன் சோனியா அகர்வால். டைரக்டர் செல்வராகவனும் நடிகை சோனியா அகர்வாலோ உருகி உருகி லவ் பண்ண கதை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள்ல வேலை பார்த்திருக்காங்க. அந்த டைம்ல தான் இவங்க லவ் பண்ணவோ ஆரம்பிச்சிருக்காங்க. லவ் பண்ண உடனேயே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு அப்படி கல்யாணத்தையும் முடிச்சாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா சில வருஷங்கள்லயே எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேரும் அபிஷியலா பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா செல்வராகவன் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்த கீதா அஞ்சலி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரதாப் போத்தன் ராதிகா. ராதிகா 1985ஆம் ஆண்டு டைரக்டர் பிரதாப் போத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டைம்ல பிரதாப் போத்தனை நிறைய ஹீரோயின்ஸ் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவருக்கு பிடிச்சது என்னவோ ராதிகாவை தான். ஆனா பிடிச்சி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா கல்யாணமான அடுத்த வருஷத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிட்டு அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 வருஷம் கழிச்சு 1990ஆம் ஆண்டு ரிச்சர்ட் கார்டி அப்படின்றவரை லண்டன்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ராதிகா. இந்த லைஃபும் பெருசா நிலைக்கல. ஏன்னா 2 வருஷம் கழிச்சு 1992ல இவங்களும் அபிஷியலா விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருந்த ராதிகா சரத்குமாரோட காதல் வலையில சிக்கினாங்க. 2001ஆம் ஆண்டு மூணாவதா சரத்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ராதிகா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஏஎல் விஜய் அமலாபால். தெய்வ திருமகள் படத்தின் மூலமா டைரக்டர் ஏஎல் விஜயும் நடிகை அமலாபாலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டைம்ல அவங்களோட லவ் என்னவோ நல்லா தான் இருந்திருக்கு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா சுத்தமா சொதப்பி வச்சுட்டாங்க. ஏன்னா அமலாபால் நடிக்கிறதும் பார்ட்டி அட்டன் பண்றதும் அந்த டைம்ல அவங்களுக்கு தம் அடிக்கிற பழக்கம் வரைக்குமே இருந்துச்சு. இது எதுவுமே ஏஎல் விஜய்க்கு பிடிக்காம எக்கச்சக்க சண்டைகள் வந்து ஒரே வருஷத்துல பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஏஎல் விஜய் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அமலாபால் இப்ப ரீசெண்டா கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு குழந்தையும் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன் நளினி. ராமராஜன் 80s காலகட்டத்துல ஒரு முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருந்தாரு. நிறைய ஹீரோயின்ஸ் ராமராஜனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா ராமராஜன் லவ் பண்ணது என்னவோ நளினியை தான். இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அருண் மற்றும் அருணா அப்படின்னு ஒரு ட்வின்ஸும் இவங்களுக்கு பிறந்துச்சு. அதுக்கப்புறமா சில கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. ஆனா ரீசெண்டா வெளிவந்த தகவல் என்ன அப்படின்னா, ராமராஜனுக்கு ஜோசியத்து மேல ஒரு அளவற்ற நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த ஜோசியரோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அவர் நளினியை விவாகரத்து பண்ணதா அவங்களே ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன் சரிகா. நடிகர் கமலஹாசனோட முதல் மனைவி வாணி. இவங்க கூட சில வருஷம் வாழ்ந்திருக்காரு கமலஹாசன். அதுக்கப்புறமா அவர் கூட நடிச்ச சரிகா அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு கமலஹாசன். இவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷரஹாசன். இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நடிகர் கமலஹாசன் நடிகை கௌதமி கூட சில காலம் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்லாம் ஆகல, லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சண்டை வந்து இவங்களும் பிரிஞ்சுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன் சீதா. புதிய பாதை படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் பார்த்திபனும் சீதாவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் வேற பிறந்துச்சு. சில கருத்து வேறுபாடு காரணமா சீதா பார்த்திபன் கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சீதா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு நிலைக்கல, இப்போ தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.